எல்லோருக்கும் வணக்கம். இந்த இலங்கை வானொலியில் முன்னாடி இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் தமிழ்ச்சேவை 2 அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் ஒரு ப்ரோக்ராம் நடத்துவாங்க, முக்கியமான ப்ரோக்ராம், ஒரு அரை மணி நேரம் ப்ரோக்ராம். அதில் என்னென்னா, இப்போ தண்ணியை பற்றி பேசணும் 10 நிமிஷம். ஆனால் கடல்னு சொல்லக்கூடாது, இல்லை கடலை பற்றி பேசணும், தண்ணின்னு வார்த்தையை யூஸ் பண்ணக்கூடாது அப்படிம்பாங்க. இப்போ எங்களுக்கு அந்த மாதிரி நெருக்கடி. புதுகை பூபாலம்னாவே அரசியல் நையாண்டின்னு பேர். ஆனால் எதுவும் நம்ம பேசக்கூடாது. நாங்களும் இப்போ அரசியல் நையாண்டியெல்லாம் பண்ணுறதில்ல.
ஏன் பண்ணுறது?
ஏன் பண்ணுறதில்ல தெரியுமில்ல?
ஏன்
முன்னாடியெல்லாம் அரசியல் நடந்துச்சு, அதை நையாண்டி பண்ணோம்.
இப்போ
நையாண்டியே எப்படி நையாண்டி பண்ணுவீங்க? அவங்க எனக்கு புரியல.
ஹலோ,
நையாண்டியே இன்னொரு நையாண்டி எப்படி பண்ண முடியும்? அது அரசியல் நடந்துச்சு, நையாண்டின்னு பண்ணோம். இப்போ நம்ம ஏரியாவுக்குள்ளேயே பேசிக்குவோம் ஒரு 20 நிமிஷம்.
ஆமாம்.
அதனால் இதெல்லாம் ஒரு நையாண்டியை திரும்ப நையாண்டி பண்ணுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் உங்களை எல்லோருக்கும் வணக்கத்தை.
ஹலோ ஹலோ, கொஞ்சம் லைட்டாக. 7ஆம் ஆண்டு நடைபெறுகிற வீதி விருது விழா நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கிற கலைஞர்களுக்கும் பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் நண்பர்களுக்கும் எங்கள் புதுக்கோட்டை பூபாலம் கலைக்குழுவின் சார்பாக
அன்னாடம் அவசரம்தான் அல்லாடும் ஜனங்களே, 5 நிமிஷம் நில்லுங்க, கொஞ்சம் அன்போடனா சொல்லுவதையும் கேளுங்க. அன்னாடம் அவசரம்தான் அல்லாடும் ஜனங்களே, 5 நிமிஷம் நில்லுங்க, கொஞ்சம் அன்போடனா சொல்லுவதையும் கேளுங்க.
ஆமா,
சொன்னதும் நின்னவங்க உன்னத பண்புள்ளவங்க, சொன்னதும் நின்னவங்க
உன்னத பண்புள்ளவங்க, ஒன்னாக சேர்ந்து வாங்க, ஒரு விஷயமுங்க கவனமா காத கொடுங்க. அப்படி ஒன்னாக சேர்ந்து வாங்க, ஒரு விஷயமுங்க கவனமா காத கொடுங்க.
கண்ணு குட்டி போல துள்ளி வந்திருக்கு சின்ன புள்ளைக்கும், காலை நீட்டி வெத்தலை போடும் தாத்தா பாட்டி கண்ணுகளுக்கும்.
கண்ணு குட்டி போல துள்ளி வந்திருக்கும் சின்ன புள்ளைக்கும், காலை நீட்டி வெத்தலை போடும் தாத்தா பாட்டி கண்ணுகளுக்கும்.
வாட்ட சட்டமாக சுத்தும் வாலிப உள்ளங்களுக்கும்,
வாட்ட சட்டமாக சுத்தும் வாலிப உள்ளங்களுக்கும், வாழ்க்கையை தள்ளிக்கிட்டு வாழ்ந்து வரும் பாட்டாளிக்கும் வணக்கம் எங்க வணக்கம், வணக்கம் எங்க வணக்கம், அப்படி வணக்கம் எங்க வணக்கம், வணக்கம் எங்க வணக்கம்.
வணக்கம். போற போக்குல மைக்க பிடிச்சி வணக்கம்னு ஒரே வார்த்தையில சொல்ல வேண்டியதுதானே, அதை ஏன் பாட்டு பாடி சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்னு.
பாட்டு பாடி நிறைய சொல்லலாம்.
ஆமா,
இப்ப இருக்கிற நேரத்துக்குள்ள நம்ம சில விஷயமா சொல்லணும், எங்க அன்பு முன்னோடி அண்ணன் புஷ்பவனம் குப்புசாமி அண்ணன் முதல்ல வந்து பேசினாங்க.
நறுக்கு சுருக்குன்னு சொல்லணும். ஓஹோ, என்ன சொன்னார்?
அழகா சொன்னாங்க. இந்த கிராமப்புறத்துல இருந்த இது போச்சு அது போச்சு எல்லாம் போச்சு. இப்போ இங்க உட்கார்ந்திருக்க நாட்டுப்புற கலைஞர்கள்ல எத்தனை பேருக்கு பிபி சுகர் இருக்குன்னு சொல்லுங்க.
ஆமா ஆமா. ஓஹோ,
தேடி பார்த்தா ஒரு 10 பேருக்கு இருக்காது.
அவ்வளவுதான், ஆமா,
10 பேருக்கு இருக்கும். பாக்கி எவருக்கும் இந்த பிபி சுகருங்கிறது எதுக்கும் வராது நாட்டுப்புற கலையில. ஏன்?
ஏன்?
இது உழைப்புல இருந்து வர்றது.
உழைப்பிலிருந்து பிறந்த கதையில.
இங்க ஒன்னே ஒண்ணு இல்ல, அதை நான் செய்யலாம்னு வந்திருக்கோம்.
ஆமா ஆமா.
இங்க பல கலைகளை நம்ம பேராசிரியர் காளீஸ்வரன் அப்படி கூட்டிட்டு வந்து எல்லாம் ஏத்துனாங்க.
ஓஹோ, சரி.
இங்க வந்து சில பகுதிகள் இல்ல.
ஆமா ஆமா.
அதை மட்டும் நாங்க செய்யலாம்னு இருக்கோம்.
ஒரே ஒரு பார்ட்டு.
ஆமா.
என்னது?
இதெல்லாம் பாட்டு, இதெல்லாம் கலையா?
ஓஹோ.
இன்னைக்கு வேற உலகத்துல எதை இந்தியாவோட கலைன்றாங்க, அது வேற உட்கார்ந்து பக்தி பாட்டு பாடினா கூட எப்படி பாடினாங்க?
எதுங்கிற வேறையா இருக்கு. எப்படி பாடினார்கள்?
பாரத சமுதாயம் வாழ்கவே பாரத.
இது முன்னாடி இப்படி காமிக்கிறாங்களா, அது என்னன்னு?
அது எதுக்கு உட்கார்ந்துருக்க 13 பேரை என்றது.
இந்த பக்கம் காமிச்சு இப்படிங்கிறாங்களா, அது என்ன?
அந்த சபா மேனேஜரை பார்த்து அட்வான்ஸ் போக மிச்ச காசுன்றது.
ஓஹோ.
இந்த தொடையில தட்டுறது, இந்த 13 பேரை கிளப்புறது,
அடிச்சு கிளப்புறது. ஓஹோ.
அவன் பாட்டு எங்கேயோ போய்கிட்டு இருக்கு, இந்த நாட்டுல.
எங்கெங்கேயோ போய்கிட்டு இருக்கு ஓஹோ.
கலைன்னா வேற ஒண்ணு வச்சுட்டாங்க.
ஆமா ஆமா.
ஒரு இடத்துல போனா பரதநாட்டியம் ஆடுனா அவங்க மேக்கப் போட்டு வந்தா அவங்களுக்கு சேர் கொடுப்பாங்க.
அது ஒரு கலை.
தப்பாட்டம் எடுத்துட்டு போனா நம்ம ஆளு போய் கீழே உட்காரணும்.
இது ரெண்டுமே பிரிவு இருக்குது.
ஏண்டா இது ஆதி கலை.
ஆமா.
அதுக்கு ஒரு வித்தியாசம், இதுக்கு ஒரு வித்தியாசம். எதுக்கு?
ஒரே மாதிரி இருக்கணும்ல.
ஒரே மாதிரி தானே.
ஆமா.
ஒரு அடவு போட்டு ஆட சொல்லு கரகாட்டத்துல எங்க தேன்மொழி ஆடுற ஆட்டத்தை ஒரு ஆட்டம் ஒரு அடவு போட சொல்லு, ஒரு ஸ்டெப்பு போட சொல்லு.
ஒரு அளவு இல்லை, ஆமா. முடியாதுல்ல.
கலைங்கிறதே என்னங்க, அது அதுக்கு அடாப்ட் ஆகிக்கிறோம்.
ஓ, எப்படி சொல்ற?
நான் சொல்றேன் பாருங்க, ஒரு பாட்டு இருக்கு, சும்மா உதாரணத்துக்கு சொல்றேன், கோச்சிக்காதீங்க.
என்ன பாட்டு? எப்ப
இதெல்லாம் கலைங்கிறத அப்படியே அடாப்ட் பண்ணிக்கிறோம்.
எதெல்லாம் கோச்சு என்ன கலைங்கிறது மாறி மாறி வந்துகிட்டே இருக்கும்.
சினிமாவில் ஒரு பாட்டு இருக்கு, ஒரு ஜீவன் தான் உன் பாடல் தான் ஓயாமல் இசைக்கின்றது, இரு கண்ணிலும் உன் ஞாபகம் உறங்காமல் இருக்கின்றது.
என்ன பாட்டுனே? ஓஹோ, அப்படி. இது எனக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டுனே.
நல்ல பாட்டுல.
ஆமா.
இந்த பாட்டை எங்க ஊர்ல வள்ளி திருமண நாடகத்துல பாடுறாங்க. அங்க இன்ஸ்ட்ருமெண்ட் வித்தியாசம், அது வேற கலை.
வள்ளி திருமணம் அது ஒரு உலகம்ல.
விடிய விடிய பாடணும், அப்படியே மெட்டு மெல்லிசை மாதிரி உட்காந்துக்கிட்டு மெட்டமைச்சு பாட முடியாது,
இப்ப நம்ம ஊர் பக்கம் இந்த ஒரு ஜீவன் பாட்டை வள்ளி திருமண நாடகத்தில் எப்படி போடுவாங்க?
கொஞ்சம் மாறிடும் பாட்டு.
எப்படி மாறுங்கிற?
அதே தான், ஒரு ஜீவன் தான் உன் பாடல் தான் ஓயாமல் இசைக்கின்றது, இரு கண்ணிலோ ஞாபகம் உறங்காமல் இருக்கின்றது.
எப்படி மாறுங்கிற? அப்படி. ஆமா. ஆஹா.
பாசங்களும் பந்தங்களும் பிரிந்தாலும் பிரியாதது.
ஆமா, ஆமா, பிரித்தாலும் பிரியாதது. ஆலோலம் சோ.
அந்த காலத்துல ஆலோலம் சோ சொல்லி குருவி விரட்டினாங்க.
ஏம்மா இப்போ
இப்ப செல்போன் டவரை வச்சு விரட்டிட்டாங்க, அதுவா போயிருச்சு. எந்த குருவி இங்க வேணாம்.
குருவியே இல்லாம போயிடுச்சு.
அப்ப கவன் வச்சு கல்லு வச்சு எல்லாம் விரட்டினாங்க.
அப்ப விதை இருந்துச்சு, முளைச்சிச்சு, போடுச்சு, வந்துச்சு.
இப்ப ஒரே வார்த்தையில விரட்டிட்டோம்.
ஒரே வார்த்தையில.
ஆமா.
என்ன வார்த்தை?
ஹலோ விரட்டிட்டோம்.
ஆலோலம் சோ விரட்டு.
ஆலோலம் சோல விரட்டணும், ஆலோன்னு விரட்டிட்டோம்.
இப்ப குருவி எல்லாம் போயிடுச்சு, ஒண்ணு
குருவி போச்சு, விவசாயம் போச்சு, விதையும் போச்சு.
விதையும் போச்சு, ஆமா ஆமா, சரி.
அதை விடுங்க. இப்ப இதே பாட்டை கரகாட்டத்துல பாடுவாங்கன்னு வச்சுக்கோங்க.
அம்மா இந்த ஒரு ஜீவன் பாட்டை கரகாட்டத்துல எப்படி பாருங்க, அது ஒரு கலை. ஆமா ஆமா.
இங்கதான் நம்ம ஊர்ல அவன் வசூல் பண்ண காசையே ஊர் காசை வந்து கரகாட்டத்துல குத்துறதுக்கு வச்சிருப்பாங்க. சட்டையில குத்துறதுக்கு வந்துட்டு நைட்டு 1 மணிக்கு மேல சட்டையில வந்து குத்துறது.
ஓஹோ,
எல்லாம் போய் அந்த மாதிரி ஆள் தாங்க நல்ல பாலியல் பலாத்காரம் பண்ணி போடுறாங்க.
ஆமா ஆமா, குத்துற ஆளுக்கு. இப்ப இந்த ஒரு ஜீவன் பாட்டு கரகாட்டத்துல நம்ம ஊர் பக்கம் எப்படி பாடுறாங்க?
அப்படியே மாறிடுறாங்க.
ஒரு பாட்டு
அங்க அடி ஆட்டம் எல்லாம் ஒரு ஜீவன் தான், உன் பாடல் தான் ஓயாமல் இசைக்கின்றது. இரு கண்ணிலும்.
செம்ம ஸ்பீட்ல போகும்.
அப்புறம் எங்க ஊர்ல காப்பு அறுத்துட்டாங்க.
ஆமா,
நம்ம ஊர்ல பழக்கம் இருக்கு.
என்ன பழக்கம்?
காப்பு அறுத்துட்டாங்கன்னா ஊர்ல கிடா வெட்டும்.
என்ன செய்வாங்க? கிடா வெட்டினா என்ன பழக்கம்?
கிடா வெட்டி கோழி அறுத்துட்டாங்கன்னா வீட்டுல எதுவும் நல்லா சமைச்சிட்டாங்கன்னா
ஆமா, ஒரு நண்டு மீன் கறியெல்லாம் எடுத்து சமைச்சிட்டாங்கன்னா
நல்லா சாப்பிடணும்னு ஒரு மெடிக்கல் ஸ்டோருக்கு போவோம்.
எங்க
நல்லா சாப்பிடணும்னு ஒரு மெடிக்கல் ஸ்டோர் தமிழ்நாடு அரசு திறந்து வச்சிருக்காங்க.
ஆமா, அங்க இருக்கு ஒரு மெடிக்கல் சென்டர், நாம போவோம்.
ஆமா, அந்த கடை பைபாஸ் ரோட்ல இருக்கக்கூடாதுன்னு உயர் நீதிமன்றம் சொல்லுது.
சரி, இருக்கக்கூடாது.
பைபாஸ் ரோட்ல
எந்த கடை இருக்கக்கூடாதுன்னு அந்த கடை ஏன் இருக்கக்கூடாது பைபாஸ் ரோட்ல?
டாஸ்மாக் கடை. இந்த டிரைவருக்கு கண்ணு அங்கேயே போய் ஆக்சிடென்ட் ஆகுது, மாத்துங்க.
அப்படின்னு உடனே எப்படி
அடுத்த நாளே மாத்திட்டாங்க. இப்படி இருந்த வாசப்படியை இப்படி திருப்பி வச்சுட்டாங்க. இருக்கு இல்ல இப்போ கேஸ் உச்ச நீதிமன்றத்துக்கே போயிருச்சு.
போயிடுச்சுன்னு வச்சுக்க. ஆமா,
உச்ச நீதிமன்றம்னா எப்படி?
அப்போ இந்தியாவுடைய பெரிய நீதிமன்றம்.
பெரிய நீதிமன்றம்,
ஆமா, உச்ச நீதிமன்றம்.
நம்ம அரசியல் பேசப்படாது.
பொதுவான தகவலுக்கு, என்ன தகவல்?
பொதுவான தகவலுக்கு சொல்றேன். பேரு உச்ச நீதிமன்றம்.
ஆமா, சரி,
அவருக்கு பேரு நீதிபதி. ஆனா அவர் எழுதுறதுக்கு பேரு நீதி கிடையாது, தீர்ப்பு தான். எழுதி வச்சுக்கோங்க.
தீர்ப்பு தானா?
எவ்வளவு பெரிய நீதிபதியா இருந்தாலும் எழுதுறதுக்கு பேரு நீதி கிடையாது, தீர்ப்பு தான்.
அப்ப நீதியை யார் எழுதுவது?
ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நாம் எழுதுவோம் நமக்கான நீதியை.
நமக்கான நீதி நாம் தான் எழுத வேண்டும்.
நம்ம தான் எழுதணும்.
அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு சொல்லி.
அவங்க எழுதுவாங்க, அவங்க கொடுப்பாங்க, இவங்க கொடுப்பாங்க, எவனும் கொடுக்க மாட்டான்.
வெங்காய விலையே கட்டுப்படுத்த முடியல. நம்ம
ஐயோ.
வச்சுக்கிட்டு கேஸ் போயிருச்சு அங்க.
கேஸ் உச்ச நீதிமன்றத்துக்கு போயிருச்சு,
டாஸ்மாக் கேஸ். ஆமா,
அவங்க கூப்பிட்டு எந்த பைபாஸ்லயும் மாநில நெடுஞ்சாலையிலும் இருக்கக்கூடாதுட்டாங்க.
ஓஹோ, அது ஒரு மாதிரியா போய்
இவங்க யோசிச்சு அது ஒரு மாதிரி போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க.
இப்ப இந்த பாட்டு இருக்க நம்ம ஊர்ல
இப்ப நம்ம ஆளுக்கு ஃபுல்லா சமைக்க நல்லா சாப்பிடணும்ட்டு அந்த மெடிக்கல் ஸ்டோருக்கு போவான்.
நண்டு ஓஹோ,
போறது எதுக்கு? நல்லா சாப்பிடணும் தான்.
ஆமா,
முதல்ல ஊத்துவான், நல்லா சாப்பிடணும்.
அடுத்த ரவுண்டு
நல்லா சாப்பிடணும்.
அடுத்த ரவுண்டு
நல்லா சாப்பிடணும். நல்லா சாப்பிடணும், நல்லா சாப்பிடணும். அங்கே படுத்துவான். சமைச்சு வச்ச பொண்டாட்டி வரலையேன்ட்டு போன் பண்ணும்.
போன் பண்ணா
சாப்பிட வரலையா?
நம்மால் என்ன சொல்லுவாப்புல?
சாப்பிடுற நீ வந்து பழுத்த வை. ஹலோன்னு சொல்லையிலே பொண்டாட்டிக்கெல்லாம் தெரிஞ்சு போகும்.
ஆமா,
எப்போதுமே பெண்கள் இருக்கிறதுலே உலகத்திலேயே ரொம்ப ஷார்ப்பானவங்க யாருன்னா பெண்கள் தான்.
எப்படி அவங்க பெண்களை மட்டும் சொல்ற?
நல்லா புரிஞ்சுக்கங்க.
என்ன சொல்ற?
யார் அதிகம் ஒடுக்கப்படுகிறார்களோ அவங்ககிட்ட தான் ஷார்ப்னஸ் இருக்கும் அதிகம்.
ஆமா, அதிகமான இருக்கும். ஒடுக்கப்படுறவங்கள்ட்ட தான் இருக்கும்.
ஒடுக்கப்படுறவங்களுக்கு தான் இருக்கும்.
ஆமா ஆமா, புரிஞ்சுக்குவாங்க.
பெண்கள் தான் அது புரிஞ்சுக்குவாங்க. நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம், பொம்பளை எல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்குங்க.
என்னது?
நம்ம எல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்கோம் என்ன தெரியுமா?
என்ன?
சிவபெருமானுக்கும் பார்வதிக்கும் மானாட மயிலாட போட்டி நடந்துச்சு தெரியுமா உங்களுக்கு?
அப்பவே வா.
மானாட மயிலாட போட்டி நடந்துச்சு.
நடுவர்கள்லாம் யாரு?
33 கோடி தேவர்கள்.
எந்த தேவர்கள்?
இந்த தேவர் தான் இடஒதுக்கீடு என்னன்னு தெரியாம மீதியை முறுக்கிட்டு அலையுதே. நான் சொல்றது அந்த தேவர்கள்,
அந்த 33 கோடி தேவர்கள்.
33 கோடி தேவர்கள்
அவங்க தான் அப்ப நீதிபதிகள். இப்ப பார்வதிக்கும் பரமசிவனுக்கும்
பார்வதிக்கும் பரமசிவனுக்கும் போட்டி டங்கட்டா டிக்கெட்டு டிக்கெட்டு டிக்கெட்டுன்னு ஆடிக்கிட்டே இருக்கு.
ஆடிக்கிட்டே இருக்குது.
2 நாள் ஆச்சு, 3 நாள் ஆச்சு, 4 நாள் ஆச்சு, ஆட்டம் போய்கிட்டே இருக்கு.
பச்சை தண்ணி
அதுல கவனிக்க வேண்டியது என்னன்னா, ஆம்பளை சிவனுக்கு ஈக்குவலா பெண்ணு சக்தியும் ஆடிக்கிட்டே ஆடிக்கிட்டே இருக்கு.
பார்வதி ஆடிக்கிட்டே இருக்கு. சரி,
பயந்துட்டாங்க ஜட்ஜ் எல்லாம்.
ஓ, அம்மா,
ஜட்ஜ்னா என்ன செய்யணும்? எது நியாயமோ அதுக்கு தீர்ப்பு கொடுக்கணும்.
அதுதான்
எவன் ஜெயிக்கணுமோ அவனுக்காக எப்ப நடக்கும்னு பாத்துக்கிட்டு இருக்க கூடாது.
எதுக்கும் செய்யணும்.
அப்படி பாத்துக்க கூடாதுல.
இப்ப பார்வதியும் ஆடிக்கிட்டு இருக்கு, பரமேஸ்வரன் ஆடிக்கிட்டு இருக்கு. அப்புறம் இந்த பிள்ளையும் சளைக்கல, அந்த பையனும் சளைக்கல.
எப்படியோ இருந்தாலும் தோத்து போயிட்டான்னா ஆம்பளைக்கெல்லாம் அவமானமா போயிரும். ஏன்னா ஜட்ஜு பூரா ஆம்பளை.
ஆமா,
டக்குன்னு பார்த்தாங்க, நைஸா காதுக்குள்ள போய் சிவபெருமான்ட்ட சொன்னாங்க. ஜட்ஜ் எல்லாம் போய், நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ தெரியாது, எப்படியாவது ஜெயிக்கணும்.
சரி, ஓ,
இப்ப உள்ளாட்சியில ஜெயிச்சுக்கிட்டு இருக்காங்க பாத்தீங்களா?
அதுதான் எப்படியாவது ஜெயிக்கிறது.
எப்படியாவது, எப்படியாவது ஜெயிக்கணும்
ஓஹோ, ஜெயிக்கணும் அப்படின்னு அது வரலாம் அமைதியாக இருந்த
அது வரையும் ஒழுங்கா ஆடிக்கிட்டு இருந்தாரு சிவபெருமான்.
சரி,
அப்படி சொன்னோன்னே எப்படியாவது ஜெயிக்கணும்னு இப்படி காலை தூக்குனாரா?
ஆமா,
அது வரையும் ஆடிக்கிட்டு இருந்த பார்வதி சிரிச்சுக்கிட்டே நின்னுச்சு.
என்ன சொல்லுச்சு?
சாதாரண ஆம்பளைய பொம்பளையில ஜெயிக்கிறதுக்காக காலுகைய தூக்குவாங்க.
சரி,
கடவுளே இந்த கதினா என்னடா சொல்றது?
கடவுளே ஒரே வார்த்தையில முடிஞ்சு வச்சிருக்கும்.
சரி சரி தொலை, அன்னைக்கு பார்வதி சிவனை பார்த்து என்ன சொன்னுச்சு?
பார்வதி
சரி சரி தொலைன்னு சொன்னுச்சுல.
ஆமா,
முக்காவாசி பெண்கள் அப்படித்தான் ஆம்பளையில பார்த்து சரி தொலைங்கிறனால ஆம்பளைகளுக்கு வண்டி ஓடிக்கிட்டு இருக்கு, புரிஞ்சுக்குங்க.
அவ்வளவுதான்,
இல்லாட்டி கதை வேற.
ஓஹோ, ஆமா.
இப்படி கலைகள் இருக்குன்னு வச்சுக்க.
இப்ப நம்மால் பாத்துக்க புல் போதைய போட்டுவிட்டு
புல் போதைய போட்டா இந்த ஒரு ஜீவன் பாட்டை உள்ள கேட்டிருக்கான்.
முதல்ல மைக் செட்ல கேட்டான், அதுக்கப்புறம் வள்ளி திருமண நாடகத்துல கேட்டான், அதுக்கப்புறம் கரகாட்டத்துல கேட்டான். இப்ப புல் போதையில நம்மால் என்ன பண்றான்றா ஆமா.
கேட்டானா? இப்ப ரோட்ல நடந்து இவன் அந்த பாட்டை பாடுறான்.
ஒரு ஜீவன் பாட்டையா?
ஒரு ஜீவன் பாட்டை
எப்படி பாடுறான்?
ஒரு ஜீவன் உன் பாடல் இசைகின்றது.
எங்க இசைக்குது? எங்க?
பாசங்களும் பந்தங்களும் வேஷங்களும் என்று சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன் நடுவர் அவர்களே. நாலாவது நாள் பட்டிமன்றம் பார்த்திருக்கான்.
இவன் புல் போதையில பாடுறான்.
அதுக்கப்புறம் பாத்ரூம்ல பாடுவாங்கன்னு வச்சுக்கோங்க.
அது ஒரு பார்க்கலாம்.
பாசங்களும் பந்தங்களும் எங்க ஒரு பாட்டு தான், ஆனா உள்ள போய் என்னவா மாறுது?
ஒரு பாட்டு. வேற ஒரு முறையா மாறுதுல.
ஒரு பாட்டே இப்படி மாறுதுன்னா, ஒரு பள்ளிக்கூடத்துல இருக்க பாடங்கள் எத்தனையா மாறும்?
ஆமா, ஆமா,
ஒரு வாழ்க்கைங்கிறது எத்தனையா மாறும்?
ஒரு விவசாய முறைகள் எப்படி மாறும்?
இவங்க என்னடான்னா ஒரே பரீட்சையை வச்சிருவாங்களா, ஒரே வா, ஒரே இதுவா, எல்லாம் ஒன்னே வா.
எப்படி
அது எப்படா முடியும்னு தெரியல.
முடியல.
நம்மால எப்படி பரீட்சை வச்சாலும் பாஸ் பண்ணி வந்துடுறானா?
ஆமா.
வைடா மூணா எப்படின்னா மனுஷன் இருக்கானுங்க.
மனுஷன் யாரு?
எல்லாரும் தான் நம்ம தான் சொல்றோம்.
அப்படின்னு யாரு சொல்றா? வேற யாருமே ஒத்துக்கிறது இல்ல.
ஒரு கழுதை சொல்லுதா நான் கழுதை நீ மனுஷன்.
ஓ இல்ல, ஒரு சிங்கம் சொல்லுதா ஒரு நாய் சொல்லுதா மனுஷன்.
நான் சிங்கம் நீ மனுஷன். நான் நாய் நீ மனுஷன். எல்லாத்துக்கும் மனுஷன் தான் பேர் வச்சா மனுஷனுக்கு மனுஷன் மனுஷன் தான் பேர் வச்சுக்கிட்டான்.
பேர் வச்சுக்கிட்டான்.
ஆமா.
ஓஹோ.
இதுல மனுஷனுக்கு 6 அறிவுன்றான்.
மத்ததுக்கெல்லாம்
5 அறிவு, 4 அறிவு, 3 அறிவு.
3 அறிவு. ஓஹோ.
இதுல 6 அறிவுன்னு சொன்னாங்கல்ல.
ஆமா.
அந்த காலத்துல பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் யாரை பார்த்து எழுதினாரோ தெரியல.
எப்படி எழுதினார் பட்டுக்கோட்டை?
இப்பவும் பொருந்தது அப்படியே.
எப்பவும் பொருந்தது.
யாருக்கு பொருந்ததோ தெரியல, உங்க உங்களுக்கு பொருத்திக்குங்க.
ஓஹோ.
அவர் எழுதினார் 6 அறிவு இருக்குங்கிறான் மனுஷன்.
அதுக்கு பட்டுக்கோட்டை என்ன எழுதினாங்க?
ஆறறிவில் ஓரறிவு அவுட்டு, சிலருக்கு ஆறறிவில்
ஓரறிவு அவுட்டு
இருக்கும், ஐந்தறிவு நிலைக்கு முன்னா
அதுவும் கூட டவுட்டு. ஆறறிவில் ஓரறிவு அவுட்டு அவுட்டு. ஆறறிவு இருக்கு, ஆறறிவு. இந்த ஆறாவது அறிவை எப்படி கண்டுபிடிக்கிறது?
சிம்பிள்.
எப்படி
எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு கேக்குற பத்தியா?
ஆமா.
அதுக்கு பேர் தான் ஆறாவது. அப்படின்னா அடிப்படையில் என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்?
கேள்வி எப்ப கேட்கிறோமோ ஆறாவது அறிவை பயன்படுத்துறோம்.
ஆறாவது அறிவை பயன்படுத்துறோம், மனுஷன் ஆகுறோம்.
மனுஷனாகிறோம். அடிப்படை மனுஷனாக இருக்கிற தகுதியை கேள்வி கேட்கறது தான்.
ஆமா.
இவங்க என்ன சொல்லிட்டாங்க?
என்ன?
நீ கேட்கக்கூடாது, மூணாவதுலயே நாங்க கேட்போம்.
அஞ்சாவதுல
அஞ்சாவதுல கேட்போம், எட்டாவதுல கேட்போம், பத்தாவதுல கேட்போம், 12வதுல மூச்சு பிடிச்சு கேள்வின்னா என்னன்னே தெரியாம ஒருத்தன் வந்து நிப்பான்.
9, 11, கேள்வி ஓஹோ.
அப்படி போறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்ப இங்க இருக்கிறான் நம்ம எல்லாம் இவ்வளவு அங்க இருந்து கையை காட்டினாங்க, யாருக்கும் இங்க சுகர் இல்ல, பிபி இல்ல, அது இல்ல, ஏன் இந்த கலை அப்படிப்பட்டது?
நம்மளாம் இருக்கோம்ல. ஆமா, ஆமா, எந்த வியாதி நல்லா இருந்தா ஆரோக்கியமா.
இது உழைப்போடு சம்பந்தப்பட்ட கலை.
கலை.
அதனால யாருக்கும் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை, ஆனா இப்ப என்ன சொல்றாங்க?
வாய்ப்பே இல்ல. என்ன சொல்றாங்க?
இந்த கலையெல்லாம் இல்லையா?
ஆமா.
வாக்கிங் போங்கள், அடேங்கப்பா, ஆமா ஆமா.
வாக்கிங் போங்க. சென்னையில முழுக்க வாக்கிங் போறான். கலையெல்லாம் மறந்துட்டாங்க எல்லாரும். ஒரு காலத்துல அவன் தாத்தன் பாட்டன்லாம் இப்படி யாருன்னா வந்தான்.
ஆனா
எல்லாருக்கும் ஒரு வாழ்க்கை வந்துருச்சு. இப்ப பார்த்தா சிரிக்கவே மாட்டாங்க பாத்தீங்களா?
ஐயோ,
ஒரு லிமிட்டோட சிரிச்சா சென்டிமீட்டர் சிரிப்பு வைரமுத்து எழுதினார்ல, அந்த மாதிரி சிரிச்சா தான் அவருக்கு ரேஞ்ச் ஒண்ணு இருக்கு, நல்லா வாய் விட்டு சிரிச்சானா என்ன குறைஞ்சு போகுது?
மரியாதை. ஓஹோ, சிரிக்க மாட்டேன் நம்மளால.
சிரிக்கவே மாட்டாங்க.
இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா டவுன்ல வாக்கிங் போறாங்கண்ணே.
வாக்கிங் போறான். சில பேர் கையை வெளியூருக்கு அனுப்பிட்டு திருப்பி கூட்டி வரான்.
சரி, குமிஞ்சான்னா 3 நாள் ஆகுறது எந்திரிக்கிறதுக்கு.
ஆமா, சில பேர் பார்க்கல நடந்து வரான், இப்படி இப்படின்றான், வெறும் விழுந்து ஓடுறாங்க. அப்படியே
அது யார் நடக்க சொல்றது?
அது நடந்து போயிலே சொல்றான்.
என்ன சொல்றாரு?
நமக்கு 700 ஆயிப்போச்சு.
அடேப்பா, கண்ட்ரோல் பண்ணுங்க, கண்ட்ரோல் பண்ணுங்க.
நடக்கலைன்னா டாக்டர் போய் சேர்ந்துருன்ட்டாரு.
எந்த டாக்டர்?
அவர் இருந்தா பின்னாடி தான் வந்துகிட்டு இருக்காரு.
அவரும் வந்துகிட்டு இருக்காரு. நம்மால் டெய்லி 4 கிலோமீட்டர் நடக்கிறானே, எதுக்கு?
இவன் 4 கிலோமீட்டர் நடக்கலன்னா இவரை தூக்கிட்டு 4 பேர் நடந்துருவான்.
அதுக்காக இவர் நடக்கிறேன். நடக்க முடியலையா?
நடக்க முடியலையா?
ஆஹா, என்ன சொல்றாங்க?
இப்போ ஒண்ணு சொல்றாங்க. அதிகமா இப்போ கிளப்பிட்டாங்க
எல்லாருக்கும். என்னது?
அது ஒரு கலை அப்படின்னு எடுத்துட்டு போங்களேன், அவ்வளவுதானே.
அவ்வளவுதான், சரி, யோகா பண்ணுங்கள் வேற எப்படி?
யோகா பண்ணுங்கள், அப்படி சொல்லல. யோகா பண்றது ஒரு பல பண்ணிட்டு போங்களேன்,
அது ஒரு கலை தான்.
அது பண்ணா பஸ் ரொம்ப நேரமா பஸ் வரல.
ஆமா, அப்படின்னா பஸ் வரல,
என்னங்க என்னங்க நிக்கிறிய? யோகா பண்ணுங்க வந்துடும். என்னங்க புள்ளையே இல்லை, யோகா பண்ணுங்க. கக்கா வரல, யோகா பண்ணுங்க. இல்ல யோகா பண்ணுங்க.
எல்லாத்துக்கும்
எல்லாத்துக்கும் யோகான்ட்டாங்க. யோகா பண்ணுங்க அப்படின்னு சொல்றது இல்ல.
அப்புறம் எப்படி சொல்லுங்க?
அதுக்கு ஒரு சவுண்ட் வச்சிருக்காங்க.
அதான் ரொம்ப முக்கியம்.
யோகா பண்ணுங்க. மூச்சை மெதுவாக மேலே இழுக்க, மெதுவா மெதுவா. கைகளை மெதுவாக மேலே உயர்த்த வேண்டும், மெதுவாக கீழே இறக்க வேண்டும். ரிலாக்ஸ், ஓய்வு.
எதுக்கு மாஸ்டர்?
எவ்வளவு பெரிய வேலை இது.
ஆமா ஆமா ஆமா.
கால்களை மெதுவாக மேலே உயர்த்த வேண்டும்.
யாரு கால?
ஓங்காலடா.
மல்லாக்கு படுத்துக்கிட்டா குப்புற படுத்துக்கிட்டா?
முதல்ல படு. இப்ப வயக்காட்டுல மம்பட்டி பிடிச்சி வெட்ட வெட்ட போய் சொல்லுங்களேன்.
விவசாயிக்கிட்ட
இப்படி ஓங்குற வெட்ட போய் கைகளை மெதுவாக மேலே உயர்த்தி மூச்சை மெதுவாக வெட்டு உங்க தலையில
பொட்டேர்னு போடுவாப்புல.
நல்லா பீக்கில் எங்க தேன்மொழி ஆடிக்கிட்டு இருக்கு. அதுகிட்ட போய் கைகளை கால்களை மெதுவாக வைத்து
ராஜேந்திரன் அடிக்க சொன்னோம்னா கையை மெதுவாக
மெதுவாக உயர்த்தி
மெதுவா அப்படின்னா குச்சியை போட்டு எந்திரிச்சு
மூட்டத்துக்குறட்ட போய் சொல்லுவீங்களா? கைகளை மெதுவாக மேலே உயர்த்தி மூச்சு. அப்படின்னா என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்?
உழைப்பவர்கள் யோகாவோட தான் வாழ்றோம்.
உழைப்பவர்கள்
யோகா உழைப்ப விட்டு போனாங்க.
இது சொல்லிட்டு போட்டும் செஞ்சுட்டு போட்டோம், பிரச்சனை நமக்கு அது இல்லை.
அது பிரச்சனை இல்லை. நமக்கு
இது செய்யாதவன பூரா ஆன்டி இந்தியன்ங்கிறாங்க, நமக்கு பிரச்சனையா இருக்கு.
அதான் பிரச்சனையே. யோகா பண்ணலாம், எல்லாரும் யோகா பண்ணா எப்படி இருக்கு நிலைமை நாட்டுல?
யோகா பண்ண அன்னைக்கு ஒரு வாத்தியார் இருக்காரு, நம்மளை பார்த்தா வாங்க டீ சாப்பிடுவோம் அப்படின்னு கூப்பிடுவாரு.
அம்மா
அன்னைக்கு பாக்குறேன், வாங்க டீ சாப்பிடுவோம்.
என்னாச்சு?
என்னங்கட்டேன் யோகா போயிட்டு இருக்கேன், பயந்துட்டேன்.
ஓஹோ, அம்மா சரி,
இவங்க எல்லாரும் யோகா பண்ணுங்கிறான். பண்ணுனாலும் இப்படி இருக்கான். எப்படி இருக்கும் நாட்டுல யோசிச்சு பாருங்க. இப்ப கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட்ல கண்டக்டர் பூரா யோகா பண்ணிட்டாருன்னு வச்சுக்கோங்க.
கண்டக்டர் பூரா யோகா பண்ணா அப்படி இருக்கும்.
அதுவும் பொங்கல் சீசனுக்கு பஸ் இருக்கு, எப்படி இருக்கும்?
ஆமா ஆமா.
திருச்சி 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 திருச்சி
அவர் எப்படி யோகா பண்ணா கண்டக்டர் எப்படி சொல்லுவார்?
திருச்சி, மதுரை,
புதுக்கோட்டை, வண்டி புல்லாயிடுச்சு, ரிவர்ஸ் பார்ப்போம்.
கோயம்புத்தூர். ரிவர்ஸ் பாரியா, வரலாம் வரலாம் வரலாம்.
வரலாம் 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 வரலாம்.
போயிட்டு போன் பண்ணு.
அப்புறம் எப்படி சொல்லுவாரு?
போயிட்டு போன் பண்ணு.
ஆமா.
என்னப்பா முடிக்கணுமாப்பா? என்னப்பா?
ஐயா நேரமாகி விட்டது, நாங்கள் முடிக்கிறதுக்கு தான் வந்துட்டோம். நல்ல வேலை.
அதாவதுங்க, என்னங்க ஒரு பொதுக்குழுல 40 தீர்மானத்தை 4 நிமிஷத்துல போட்டுறாங்க.
நம்ம இவ்வளவு பெரிய கலைஞர் வச்சு
இவ்வளவு. சரி விடுங்க.
அது மாதிரி இப்போ போயிட்டு போகணும்னு சொல்லலாம். இப்ப பஸ் ஸ்டாண்ட்ல பழம் விற்கிறோமா பூ விற்கிறோமா என்ன சொல்லும்? இப்ப பள்ளி
இது முடிக்க சொல்லி இல்ல, பயம் எதுக்கு தெரியுமா?
எப்படி?
வேற பயம்,
வேற ஒண்ணும் இல்ல. அதனால
என்ன பண்றது? நல்லா தெரிஞ்சுங்க.
என்னங்கிற
நம்ம என்ன கலைக்குரிய ஆற்றல் என்ன தெரியுமாங்க?
என்ன?
எவ்வளவு ஒடுக்கப்பட்டாலும் அதற்குள்ளிருந்து கலைஞர்கள் தனக்கான வார்த்தைகளை கண்டுபிடித்துக் கொண்டே இருப்பார்கள்.
அதுதான் கலைஞனுடைய வேலை.
அதான் கலை, எவ்வளவு நமக்கு தெரியும் என்ன பேசுறோம்னு.
கலையோட வேலை. ஆமா,
குறிப்பெடுக்கிற ஆளுக்கு தெரியவே தெரியாது.
ஏன்னா அந்த அளவுக்கு
நம்ம பேச விடுங்க.
முடிச்சிருச்சு, அவ்வளவுதான் வச்சுக்கோங்க. இப்ப வந்து இப்ப எல்லாரும் யோகா பண்றா அப்படித்தான் இருக்கும்னா பள்ளிக்கூடத்துல.
வாத்தியார் யோகா பண்ணிட்டாரு பள்ளிக்கூடத்துல. டேய் சத்தம் போடாத சத்தம் போடாத.
அப்படின்னா பயலுக அவன் என்ன சொல்லுவேன்,
பயலுக நீ ஒழுங்கா நடத்து.
இப்ப
நம்மளும் யோகா பண்ணிட்டு வீட்டுல பொண்டாட்டிக்கிட்ட போய், ஏய் தண்ணி கொண்டு வா இந்த உலகத்திலேயே வீட்டுல போய் பொண்டாட்டிக்கிட்ட தண்ணி கொண்டு வா அப்படின்னு கேட்கிறவன் இங்க இருக்க பொம்பளையாளுங்க யாரும் தண்ணி கொண்டு கொடுக்காதீங்க.
ஆமா, அப்படின்னா என்ன, என்ன பொசுக்குன்னு இப்படி சொல்ற?
தான் தாகத்துக்கு ஒரு செம்பு தண்ணி வந்து குடிக்க முடியாது, எந்திரிச்சு குடிக்க முடியலன்னா அந்த உசுறு இருந்தா என்ன செத்தா என்னன்னு கேக்குறேன்.
ஆமா, தொலைச்சு விடுங்கிறேன்.
அத கூட பொம்பளை ஆட்ட காட்டுவாங்க, சாவுங்கிறேன்.
ஆமா, தனக்கான தண்ணியை கூட எந்திரிச்சு போய் கொடுக்க முடியாது.
கொடுக்காதீங்கிறேன். தனக்கான தண்ணியை கூட எந்திரிச்சு குடிக்க முடியாது. தண்ணி கொண்டு வா, என்னமோ நேர்ந்து விட்டது மாதிரி.
தண்ணி தட்டு எடுத்துட்டு வா.
உனக்கு தண்ணி தட்டை எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா, கொடுக்காதீங்க.
தண்ணி சட்டை எடுத்துட்டு வா, ஆமா,
விடுங்க, அப்படி சாவட்டுங்கிற. அப்படி எல்லாம் போய் சேர்ந்தா தான் நம்ம அடுத்த மாற்றத்தை ஏற்படுத்த முடியும்.
ஆமா ஆமா. இப்ப போய் நம்ம வீட்டுல நம்மளும் யோகா பண்ற ஆமா,
யோகா பண்ணிட்டு வீட்டுல போய் பொண்டாட்டிக்கிட்ட, தண்ணி கொண்டு வா.
அந்த அம்மாவை யோகா பண்ணிட்டு என்ன சொல்லும்?
அந்த அம்மா சொல்லும், நீ கிழிக்கிற கிளிக்கு இது ஒண்ணுதான் குறை.
இந்த
இப்ப காவல்துறை எல்லாம் யோகா பண்ணுமா?
ஆமா ஆமா.
அவங்கள திருடனை பிடிச்சி, ஏய் திருடுனியா, திருடுனியா,
அவர் எப்படி கேட்பாருங்கிற திருட என்ன சொல்லுவேன்?
அவர் தான் யோகா மாஸ்டர். அவன் சொல்லுவான், ஐயா இல்லங்கய்யா
அவன் என்ன சொல்லுவான்? இல்லைங்கய்யா.
எப்படி இருக்கும்?
ஆமா ஆமா.
இந்த ஒற்றையெல்லாம் இந்த நாட்டில் எடுபடாது.
ஓஹோ.
ஒரு கலையிலேயே 65 கலைகளை இங்க கொண்டு வந்து நிறுத்துறாங்கன்னா வாழ்க்கைகள் எல்லாம் வெவ்வேறானது, ஒவ்வொரு மனிதர்களின் உணர்வு வெவ்வேறானது.
ஆமா. இருக்கு. ஆமா.
இந்த ஒற்றை நெருப்பு பத்த வச்சு ஒத்த பருப்பு உலகத்துல இங்க வேகாதுங்கிறத சொல்லி விடைபெறுகிறோம்.
ஆஹா.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.